வணக்கம் நாங்கள் கே கே பேட்டரிஸ் எங்களிடம் லிப்கார்ட் போன்ற அனைத்து முன்னணி நிறுவனங்களில் இரு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்களுக்கு தேவையான பேட்டரிகள் தரமானதாகவும் குறைந்த விலையிலும் உத்தரவாதத்துடனும் கிடைக்கும் மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி ஏன் சிக்ஸ் வணக்கம் நாங்கள் கே கே பேட்டரிஸ் எங்களிடம் லிப்கார்ட் போன்ற அனைத்து முன்னணி நிறுவனங்களில் இரு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்களுக்கு தேவையான பேட்டரிகள் தரமானதாகவும் குறைந்த விலையிலும் உத்தரவாதத்துடனும் கிடைக்கும் மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி டபுள் நைன் சிக்ஸ் எயிட் டூ செவன்